இஸ்லாமியர்களை அவர் ஒரு பீரியட் தீவிரவாதி என்று முத்திரை குத்துவது போன்ற துப்பாக்கி என்கின்ற ஒரு படத்தை எடுத்தார். அது குறித்து எதிர்ப்பு வந்ததற்கு பிறகு தொப்பி அணிந்து கொண்டு ஒரு இஸ்லாமியராகவே ஒரு நாடகத்தை அவர் நடிப்பார் என்று அவருடைய தந்தை சந்திரசேகர் அவர்கள் சொன்னார். வெறும் அடையாளத்திற்கு தொப்பியை அணிந்து கொண்டு நோன்பு கஞ்சி குடிப்பது மட்டும் இல்லை, இந்த மார்க்க அறிஞர்கள் என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற விஷயங்களில் கலந்து கொண்டு உங்களை தரம் தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். இறைவனுக்கு பதில் சொல்ல நீங்கள் கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். இவையெல்லாம் அடையாள அரசியல்களாக இருக்கிறது. உண்மையில் இஸ்லாமிய ஜீவாதார பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்கு, எதிர்த்து நிற்பதற்கு எந்த அரசியல் கட்சி தயாராக இருக்கிறது என்கின்ற கேள்வியை நீங்கள் கேட்க கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். இப்ப நாம யாருக்கும் ஆதரவு யாருக்கும் எதிர்ப்பு என்பதை தாண்டி இஸ்லாமியர்களுக்கான நன்மை என்கின்ற கோணத்தில் மட்டும் சிந்திப்பதற்கு இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய இயக்கங்கள், இஸ்லாமிய சமுதாய தலைவர்கள் சிந்திப்பதற்கு நீங்கள் கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். ஒரு காலத்தில் இஸ்லாமியர்கள் திமுகவினுடைய ஆட்சியில் கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், சட்டமன்றத்தில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது. அதிமுக விமர்சித்திருக்கிறது, அதற்கு பிறகு அதனுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது. திமுகவினுடைய ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய பதவிகளில் இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு திமுகவில் இஸ்லாமியருடைய நிலை என்ன? நியாயமான கேள்வியை கேட்பதற்கு ஒவ்வொருவரும் கடமைப்பட்டு இருக்கிறோம். ரசிக மனநிலையில் இருந்து கொண்டு நாட்டிற்கு நல்லது செய்ய முடியாது, நாட்டிற்கு நல்லது செய்வது வாய்ப்பில்லை, அவ்வாறு ஒரு ஓட்டளிப்பதை வந்து மிகப்பெரிய மோசமான ஒரு முடிவாக தமிழ் மக்களுக்கு அமைந்துவிடும். அப்ப இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்வது என்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில், செய்தி சேனல்களில், சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் குறிப்பாக இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் சென்னை ராயப்பேட்டையில் சுமார் மூவாயிரம் நபர்களோடு கலந்து கொண்ட ஒரு iftar நிகழ்ச்சி என்பது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மூவாயிரம் பேர் கலந்து கொண்ட அந்த iftar நிகழ்ச்சியில் அதிகப்படியானவர்கள் கலந்து கொண்டதனால் தள்ளுமுள்ளு நடந்தது என்றும், அந்த iftar நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் கலந்து கொள்ள முடியவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை சிலர் வைத்ததும், சில ஹிந்து சகோதரர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த iftar நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக செல்லக்கூடிய நேரத்தில் முட்டல் மோதல் நடந்து பெரிய சலசலப்பானதாகவும், மூவாயிரம் பேர் கலந்து கொள்ள வேண்டிய அந்த இடத்தில் ஐயாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டதாகவும், அந்த iftar நிகழ்ச்சி முடிந்ததற்கு பிறகு விஜய் அவர்கள் அந்த வண்டியில் பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் பெரிய அளவிற்கு மக்கள் சாலைகளில் கூடி நின்று கைகளை அசைத்ததும், சில சிம்பல்களை கைகளில் காட்டியதும் பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இதுல இதுல நடந்த தள்ளுமுள்ளுகள், இதில் நடந்த அந்த கலைவரங்கள், இதில் நடந்து கொண்ட கூட்டம், அந்த நிகழ்ச்சி நடந்த முறை, அதற்கு இருந்த வரவேற்பு, அந்த விஷயத்தை விஜய் அவர்கள் பயன்படுத்தி கொண்ட விதம், இதன் மூலமாக அரசியல் மைலேஜுக்காக யார் யாரெல்லாம் என்னென்ன காய்களை நகர்த்துகிறார்கள் என்பதையெல்லாம் தாண்டி இது குறித்து ஒரு இஸ்லாமியனாக, ஒரு இஸ்லாமிய இயக்கமாக நம்முடைய பார்வைகளை இதில் பதிந்து கொள்ள விரும்புகின்றோம்.
பொதுவாக நோன்பு திறப்பு என்கின்ற ஒரு நிகழ்ச்சி என்பது இப்படி ஒரு விழாவாக நடத்தப்படக்கூடிய ஒன்று இல்லை. இது ஒரு வணக்கம். இறைவனுக்கு அஞ்சியவர்களாக, இறைவனை மனதில் நினைத்தவர்களாக ஒரு செய்யப்பட வேண்டிய ஒரு வணக்கம். இந்த வணக்கத்தில் இப்படிப்பட்ட செயல்களை செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கவில்லை. ஆனால் இதை சமூக நல்லிணக்கம் என்கின்ற நோக்கில் செய்வதற்கு ஒரு சில அரசியல் கட்சிகள் விரும்புவார்களேயானால் அவர்கள் இந்த விஷயத்தில் மட்டும் செய்துவிட்டு மற்ற விஷயங்களில் எவ்வாறு இருக்கிறார்கள் என்கின்ற சில விஷயங்களை நாம் பார்க்க வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. இப்போ விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை செய்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்லாமியர்கள் சார்ந்து நடக்கக்கூடிய விஷயங்களில் அவருடைய நிலைப்பாடு என்ன இருக்கிறது என்பதை அவர் சொல்ல வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் தொப்பியை அணிந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதன் மூலமாக இவர் ஒரு பெரிய ஒரு நன்மையை சமூகத்திற்கு செய்துவிட்டார் என்று கருதுவார்களேயானால் தங்களை தாங்களே அவர்கள் ஏமாற்றிக் கொள்கிறார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் நாம் சொல்ல வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. முதலில் இது ஒரு வணக்கம். இந்த வணக்கத்தை நீங்கள் இவ்வாறு பிரபலப்படுத்த வேண்டியதும் இந்த அளவிற்கு ஒரு ஒரு வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டியதும் இல்லை. இது இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையில் நடக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை ஒரு ஒரு அரசியல் தலைவர் அல்லது ஒரு சினிமா நடிகர் புகழ் வெளிச்சத்தில் இருக்கக்கூடியவரோடு கலந்து கொள்வதன் மூலமாக இறைவனுக்கு மட்டுமே செய்ய வேண்டிய அந்த வணக்கத்தில் இருக்கக்கூடிய ஈடுபாடு என்பது இருந்ததா என்கின்ற கேள்வி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மிகவும் மனசுக்கு வருத்தப்படக்கூடிய விஷயமாக என்ன இருக்குதுன்னு சொல்லி கேட்டா, அந்த பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள், பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகள் என்பது சிலது இருக்கிறது. ஆனால் பொதுமக்களை தாண்டி மார்க்க அறிஞர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், புகழ்பெற்ற பள்ளிவாசல்களில் இமாம்களாக இருக்கக்கூடியவர்கள், பேருக்கு பின்னால் காஷிஃபி காசிமி என்று எல்லாம் பட்டம் போட்டுக் கொள்ளக்கூடியவர்கள், வார வாரம் அரசியல் சார்ந்த மார்க்கம் சார்ந்த கருத்துக்களை உரை வீச்சுக்களின் மூலமாக சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் வாய் முழுதும் பல்லாக முகமெல்லாம் வெளிரி போய் ஒரு நடிகருக்கு முன்னால் நிற்பதை அத்தனை புலங்காகிதத்தோடு நிற்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். தளபதி என்று மூச்சுக்கு பல தடவை கூப்பிடக்கூடிய ஒரு செயலை நாம் பார்க்கிறோம். மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டிய ஒரு சமூகத்தினுடைய தலைவர்கள், ஒரு மார்க்கத்தை சொல்ல வேண்டிய அறிஞர்கள் ஏன் இவ்வாறு தரம் தாழ்ந்து செல்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி என்பது வருகிறது. அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அரசியல் லாபத்திற்காக இஸ்லாமிய கட்சிகளில் சிலர் செய்கிறார்கள், அதுவே மிகப்பெரிய தவறு. அதை தாண்டி ஒரு மார்க்க அறிஞராக இருந்து கொண்டு ஒருவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வாரேயானால் அவர் என்ன மார்க்கத்தை கற்றுக்கொண்டார் என்பதுதான் இதில் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது.
மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இளைஞர்களை எந்த வழியை நோக்கி நீங்கள் நடத்துகிறீர்கள் என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. விஜய் அவர்களை நீங்கள் ஆதரித்து அவருக்கு பின்னால் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்கு நிற்பீர்களேயானால் வாய் முழுதும் பல்லாக உங்களுடைய முகம் ஜொலி ஜொலிப்போடு அந்த விஷயத்தில் பங்கு கொள்வதற்கு தயாராகி விடுமையானால் என்ன அறிவுரையை நீங்கள் இளைஞர்களுக்கு சொல்வீர்கள்? சினிமாவில் வரக்கூடிய அனாச்சாரங்கள், சினிமாவில் வரக்கூடிய ஆபாசங்கள், சினிமாவில் வரக்கூடிய நடனங்கள், சினிமாவில் வரக்கூடிய அத்துமீறல்களை இளைஞர்களிடமிருந்து தடுத்து நிறுத்த வேண்டிய நீங்கள் இதற்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்கிறீர்களா என்கின்ற கேள்வி என்பது வருகிறது. இப்ப விஜய் என்பவர் இன்னைக்கு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பித்த நிமிடத்திலேயே அவருடைய கடந்த காலங்கள் எல்லாம் மறைந்து விடாது. அவர் ஆடிய ஆட்டங்கள், அவர் ISLAM குறித்து பேசிய விஷயங்கள் எல்லாம் மறைந்து விடாது. இஸ்லாமியர்களை அவர் ஒரு ஒரு பீரியட்ல வந்து தீவிரவாதி என்று முத்திரை குத்துவது போன்ற துப்பாக்கி என்கின்ற ஒரு படத்தை எடுத்தார். அது குறித்து எதிர்ப்பு வந்ததற்கு பிறகு தொப்பி அணிந்து கொண்டு ஒரு இஸ்லாமியராகவே ஒரு நாடகத்தை அவர் நடிப்பார் என்று தந்தை அவருடைய தந்தை சந்திரசேகர் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இதுல இஸ்லாமிய அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல போய் நீங்க அமர்கிறீர்கள், அந்த இடத்துல இஸ்லாமிய அடிப்படையில் தான் எல்லா விஷயங்களும் நடந்ததா? அங்கே இறை வசனங்கள் ஓதப்படுகிறது, அங்கே நோன்பு திறப்பதற்கு சில வார்த்தைகள் சொல்லப்படுகிறது, அந்த அந்த கூத்துகளில் நீங்கள் எல்லாம் பங்கெடுத்துக் கொள்கிறீர்கள். இப்படி நோன்பு திறக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஒரு மார்க்க அறிஞராக நீங்கள் செய்வது சரியானதுதானா என்பதற்கு அந்த பள்ளிவாசலினுடைய இமாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். அந்த பள்ளிவாசலினுடைய நிர்வாகம் பதில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறது. உங்களுடைய நிர்வாகம் இதைத்தான் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறதா என்பதை நீங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். அரசியல்வாதிகள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களுக்கு ஓட்டு, மக்களினுடைய ஆதரவு, புகழ், வெளிச்சம் தேவை என்பதற்காக அரசியல்வாதிகள் செய்கிறார்கள். இஸ்லாமிய அரசியல்வாதிகளும் அதை செய்கிறார்கள். அதை அணுக வேண்டிய விதம், அதற்கு பதில் சொல்ல வேண்டிய வழி என்பது ஒன்று இருக்கிறது. அதில் அந்த இடத்தில் நின்று அவர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்கள் ஏன் இவ்வளவு தரம் தாழ்ந்து சென்றார்கள் என்கின்ற கேள்வியை இளம் தலைமுறையினர் கேட்பதற்கு கடமைப்பட்டு இருக்கிறார்கள். இப்ப இதுல வந்து கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் பார்க்க வேண்டிய விஷயத்தை நாம சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இதுல சில இஸ்லாமியர்கள் கலந்து கொள்கிறார்கள். iftar நிகழ்ச்சிக்காக கலந்து கொள்கிறோம் என்று ஒரு சில இஸ்லாமியர்கள் கலந்து கொள்கிறார்கள். iftar நிகழ்ச்சியை இவ்வாறு பிரபலப்படுத்தி படோடோபப்படுத்தி கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது மார்க்கத்தின் அடிப்படையில் சரியும் இல்லை. அது தவறான ஒரு காரியம். அது இறைவனுக்கு செய்ய வேண்டிய ஒரு வணக்கம். அது இறைவனுக்காக நெருக்கமாக செய்ய வேண்டிய ஒரு வணக்கம். இப்ப இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக விஜய் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டுமேயானால் விஜய் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டிய விதம் என்பது வேறு வகையில் இருக்கிறது. இந்த தொப்பி அணிந்து கொள்வது, துவா செய்வது போன்று கைகளை உயர்த்துவது, இஸ்லாமியர்களோடு இணக்கமாக இருப்பது போல் காட்டிக்கொள்வது, அவர் உண்மையாக இணக்கமாக கூட இருக்கலாம், தெரியல. ஆனால் இது மட்டும் போதாது. அவரிடம் நீங்கள் கேள்வி கேட்க நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது ஒரு விதமான இமேஜ் பாலிடிக்ஸாக இருந்து கொண்டு இருக்கிறது. இஸ்லாமியர்கள் எவ்வளவு நாட்கள் நீங்கள் ஏமாறுவீர்கள் என்பதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். இந்த நாட்டில் இஸ்லாமியர்களை ஏமாற்றுவதற்கென்று பல வழிமுறைகளை அரசியல் கட்சிகள் பின்பற்றுகிறார்கள். இந்த சிறிய சிறிய விஷயங்களை கூட புரிந்து கொள்ளாமல் நீங்கள் ஏமாந்து விடுவீர்களோ என்கின்ற ஒரு வருத்தம் என்பது இருக்கிறது. அவர்கள் எண்ணங்கள் உண்மையிலேயே இணக்கத்தை நாடுவதாக இருந்தாலும் இது நமக்கு பத்தாது. இப்படி மட்டும் அவர்கள் சொல்லிவிட்டு சென்று விடுவார்களேயானால் அதில் இஸ்லாமிய சமுதாயம் திருப்தி அடைந்து விடுமையானால் உங்களை விட பெரிய ஏமாளிகள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். விஜய் அவர்கள் கலந்து கொண்ட இந்த விருந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இஸ்லாமியர்கள் சார்ந்து நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இன்றைய தினத்தில் நடந்திருக்கிறது, நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. இன்றைய தினத்துல ஒரு பட்ஜெட் வெளியிடப்படுகிறது கர்நாடகா அசம்பிளியில. அந்த பட்ஜெட்டை குறித்து பிஜேபி என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டா, ஹலால் பட்ஜெட் என்கின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்கள். முஸ்லீம் லீகினுடைய பட்ஜெட் என்கின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்கள். என்ன சித்தராமையா வந்து இஸ்லாமியர்களுக்கு அவ்வளவு அள்ளி கொடுத்து விட்டார், ஹஜ்ஜுக்காக ஹஜ்ஜு செல்லக்கூடியவர்களுக்கென்று ஒரு இடத்தை அமைப்பதாக சொல்லியிருக்கிறார். அத்தனை லட்சம் கோடிகளுக்கு போடப்படக்கூடிய பட்ஜெட்டில் சில நூறு கோடிகளில் செய்யப்படக்கூடிய இந்த வேலை என்பது சங்க பரிவாரங்களுடைய கண்களை உறுத்துகிறது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன, இது குறித்து உங்களுடைய பேச்சு என்ன என்பதை இஸ்லாமியர்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அதை விஜய் அவர்கள் பேசினார்களா என்கின்ற கேள்வி என்பது இருக்கிறது. நேற்றைய தினம் உத்தரப்பிரதேசத்தில் இரண்டு இளைஞர்கள் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு மாடு என்னுடைய தாய், மாடு என்னுடைய தந்தை என்று கத்திக்கொண்டே செல்வதற்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமே அந்த காரியங்களை செய்கிறது, போலீஸே அந்த காரியங்களை செய்கிறது. அது மீடியாக்களில் பெரிய அளவுக்கு பரவுகிறது. இது குறித்து விஜய் அவர்களுடைய பார்வை என்ன என்பதை இஸ்லாமியர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சில நாட்களுக்கு முன்னால் மகாராஷ்டிராவில் வந்து லவ் ஜிஹாதுக்கு எதிரான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதாக சொல்கிறார்கள். அது குறித்து இவருடைய பார்வை என்ன என்பதை சொல்ல வேண்டும். சில நாட்களுக்கு முன்னால் உத்தராகண்டில் பொது சிவில் சட்டம் ஒன்றை கொண்டு வந்து விட்டார்கள். அது குறித்து இவருடைய பார்வை என்ன என்பதை சொல்ல வேண்டும். தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் வெறும் மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை வைத்துக் கொண்டு, தங்களுடைய சதவீதத்திற்கு குறைவான இடஒதுக்கீட்டை வைத்துக் கொண்டு பல துறைகளில் இடஒதுக்கீட்டை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல துறைகளில் இஸ்லாமியர்களுடைய சதவீதத்திற்கு கீழே தான் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது.
இதை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏழு சதவீத இடஒதுக்கீடாக உயர்த்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை நெடுநாளாக இஸ்லாமியர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து விஜய் அவருடைய பார்வை என்ன என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள். இவைதான் ஜீவாதார பிரச்சனை. இவைதான் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய சமூகத்தை உயர்த்தக்கூடிய பிரச்சனைகள். இந்த விஷயத்தில் விஜய் அவருடைய பார்வை என்ன என்பதை கேட்பதற்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்லது இன்றைய விருந்தில் கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் அல்லது இந்த விருந்தை பார்த்து புலங்காகிதம் அடையக்கூடிய இஸ்லாமியர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். இதில் அதிகமானவர்கள் கலந்து கொண்ட மாதிரி தெரியல. குறைவானவர்கள் கலந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த குறைவானவர்கள் கூட இதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எத்தனை காலத்திற்கு நீங்கள் இவ்வாறு ஏமாறுவீர்கள்? இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு என்பது ஆரம்ப காலங்களில் இருந்திருக்கிறது. அடையாள அரசியல்களை செய்து பலமுறை நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். நெஞ்சில் இடம் கொடுத்து நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். காயிதே மில்லத்தவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். அவரின் மீது ஒரு பூப்பந்தத்தை கொண்டு போய் போட்டு நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். ஒரு தெருவுக்கு காயிதே மில்லத்தினுடைய பெயரை வைத்து நாம் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம். இவையெல்லாம் அடையாள அரசியல்களாக இருக்கிறது. உண்மையில் இஸ்லாமியுடைய ஜீவாதார பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்கு, எதிர்த்து நிற்பதற்கு எந்த அரசியல் கட்சி தயாராக இருக்கிறது என்கின்ற கேள்வியை நீங்கள் கேட்க கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். விஜய் அவர்கள் அதை செய்தார்களா, பேசுவாரா என்கின்ற கேள்வி என்பது தேவை. பாசிசமா பாயாசமா என்று பேசக்கூடிய நிலையில் தான் அவருடைய அரசியல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. பாசிசத்தை அவ்வளவு எளிமையாக அவர் பேசக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. பாஜகவை அவர் எந்த அளவிற்கு எதிர்க்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள நீங்கள் கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். பாஜகவோடு நளினமான போக்கை கடைபிடித்துக் கொண்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவராக எத்தனை காலம் விஜய் விஜயால் இருந்துவிட முடியும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். ஒரு காலத்தில் நீங்கள் கொத்து கொத்தாக திமுகவுக்கு வாக்களித்தீர்கள். என்றைக்கு நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்தீர்களோ திமுக அன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்தது என்கின்ற கேள்வி என்பது இருக்கிறது. இன்றைய நிலையை வைத்து நாம் பேசல, அன்றைய சூழலை வைத்து பேசுகிறோம். கோவை குண்டு வெடிப்பு வெடிக்கப்பட்ட நேரத்தில் இஸ்லாமியர்கள் வேட்டையாடப்பட்டார்கள். அன்றைய திமுகவினுடைய நிலை என்ன என்பதை நீங்கள் கேள்வி கே- இப்ப நாம் யாருக்கும் ஆதரவு யாருக்கும் எதிர்ப்பு என்பதை தாண்டி நடுநிலையாக நின்று இஸ்லாமியர்களுக்கான நன்மை என்கின்ற கோணத்தில் மட்டும் சிந்திப்பதற்கு இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய இயக்கங்கள், இஸ்லாமிய ஆலிம்கள், இஸ்லாமிய சமுதாய தலைவர்கள் சிந்திப்பதற்கு நீங்கள் கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். ஒரு காலத்தில் இஸ்லாமியர்கள் திமுகவினுடைய ஆட்சியில் கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், சட்டமன்றத்தில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது. அதிமுக இப்படி விமர்சித்திருக்கிறது, அதற்கு பிறகு அதனுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது. திமுகவினுடைய ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய பதவிகளில் இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு திமுகவில் இஸ்லாமியருடைய நிலை என்ன? நியாயமான கேள்வியை கேட்பதற்கு ஒவ்வொருவரும் கடமைப்பட்டு இருக்கிறோம்.
எத்தனை எம்எல்ஏக்கள் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்? எத்தனை மினிஸ்டர்களாக திமுகவில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள்? எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள்? எத்தனை ஒன்றிய செயலாளர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள்? எத்தனை வட்ட செயலாளர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள்? சிறுபான்மை நல பிரிவுகள் எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இன்றைய சிறுபான்மை வாரிய தலைவராக இருப்பது யார் என்கின்ற கேள்வி எல்லாம் வருகிறது. அப்ப இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்வது என்பது வெறும் அடையாளத்திற்கு தொப்பியை அணிந்து கொண்டு நோன்பு கஞ்சி குடிப்பது மட்டும் இல்லை. நீங்கள் அதை சமூக நல்லிணக்கத்திற்காக செய்கிறீர்கள் என்றால் அது உங்களுடைய விருப்பம், அதை நீங்கள் செய்கிறீர்கள். ஆனால் அது ISLAM காட்டிய வழிமுறை இல்லை. இதை மட்டும் இஸ்லாமியர்கள் எதிர்பார்க்கவில்லை. இதை மட்டும் நீங்கள் செய்துவிட்டு இஸ்லாமியர்களிடம் இருந்து தப்பிச் சென்று விட முடியாது என்பதை ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் சொல்வதற்கு இஸ்லாமியர்கள் கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். இன்னைக்கு விஜய்க்கு நீங்கள் இவ்வாறு அவர் வந்து நோன்பு கஞ்சி குடித்தார் என்பதற்காக ஒருவேளை நாலு பேர் ஆதரவு கொடுத்தாலும் அது தவறு, மார்க்க அடிப்படையிலும் தவறு, அரசியல் ரீதியாகவும் நீங்கள் பிழை செய்கிறீர்கள் என்பதைத்தான் இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். எவ்வாறு திமுகவுக்கு ஆரம்ப காலத்தில் இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய பங்களிப்பை செய்தார்களோ, பிற்காலத்தில் இஸ்லாமியர்கள் அங்கே அந்த திமுக என்கின்ற கழகத்தில் புறக்கணிக்கப்பட்டார்கள். இன்னும் பெரிய அளவில் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. சில நன்மைகளை அவர்கள் செய்கிறார்கள், மாற்று கருத்தில்லை. இன்றைக்கு பாசிசத்தை எதிர்ப்பதற்கு சில எதிர்ப்புகளை செய்கிறார்கள், சில விஷயங்களை குறித்து பேசுகிறார்கள், பிஜேபியை கடுமையாக எதிர்க்கிறார்கள். அது ஒரு வகை, அது ஒரு பக்கம் வைப்போம். அதற்காக இஸ்லாமிய சமுதாயம் பல நேரங்களில் நன்றி சொல்லி இருக்கிறது. அதை தாண்டி இஸ்லாமியர்களால் உருவான ஒரு கட்சி என்று உங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் என்ன செய்கிறது என்கின்ற கேள்வி வருகிறது. இந்த இடத்துல திமுகவை வைப்போம். தேமுதிக ஆரம்ப காலங்களில் இஸ்லாமியர்களை வைத்துக் கொண்டு வளர்ந்த கட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு தேமுதிகவில் இஸ்லாமியுடைய நிலை என்ன? பாமகவை வளர்ப்பதற்காக பட்டி தொட்டி எங்கும் சென்றதில் இஸ்லாமியருடைய பங்களிப்பு என்பது இருக்கிறது. ராமதாஸ் அவர்கள் உருவாக்கிய கட்சி வன்னியர்கள் மட்டும் சேர்ந்து உழைத்து உருவாக்கப்பட்ட கட்சி இல்லை. அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக ஆரம்ப காலங்களில் பழனி பாபா என்கின்ற ஒரு மனிதர் ஊர் ஊராக சுற்றினார். இன்றைக்கு அந்த கட்சியில் இஸ்லாமியருடைய நிலை என்ன? அன்று பொருளாளராக ஒரு இஸ்லாமியர் இருந்தார். இன்னைக்கு எத்தனை பேர் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள்? இஸ்லாமியர்களுடைய சார்பு கொள்கையாவது இன்னைக்கு இருக்கிறதா? குறைந்தபட்சம் பாமகவில் பிஜேபியோடு கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு நிலை. தேமுதிகவினுடைய நிலை என்ன? பிஜேபியோடு கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு நிலை. தாவேகாவினுடைய நிலை என்ன? பிஜேபியை எந்த அளவுக்கு கடுமையாக எதிர்க்கிறீர்கள் என்பதிலிருந்துதான் நீங்கள் இஸ்லாமியர்களை எந்த அளவுக்கு ஆதரிக்கிறீர்கள் என்கின்ற ஒரு நிலை இருக்கும். அதை செய்யாமல் ஒரு பூசி மொழுகுவது போன்று உங்களுடைய நடவடிக்கை இருக்குமே ஆனால் அது இஸ்லாமியர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்காது என்பதை தவெக கட்சியை சார்ந்தவர்களும் விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல வந்து சில பெண்கள், பிற மதத்தை சார்ந்த சகோதரிகளும் கலந்து கொள்றாங்க. அப்படி என்ன சொல்லிட்டு கலந்து கொள்றாங்கன்னா, நாங்க வந்து விஜய் அண்ணாவை பார்க்கறதுக்கு நாங்க வந்து வந்தோம், அவரை வந்து பார்ப்பதற்கு இஸ்லாமியர்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ராஜேஸ்வரின்னு சொல்லி ஒரு சகோதரி தன்னை வந்து இஸ்லாமியராக அடையாளப்படுத்திக் கொண்டு போய் நோன்பு திறந்ததாக ஒரு சகோதரி சொல்றாங்க. ஒரு கிறிஸ்துவ சகோதரி வந்து நின்று சொல்றாங்க, எங்களுடைய தலைமுறையே விஜயுடைய ஃபேனாக இருக்கணும், அவர் தான் வந்து முதலமைச்சராக ஆயிடணும்னு சொல்லிட்டு அந்த சகோதரி சொல்றாங்க. அவங்க வந்து போகக்கூடிய நேரத்தில் பல பிற மதத்தை சார்ந்த சகோதரர்களும் இஸ்லாமியர்களும் பெரிய அளவில் நின்று ஆதரிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இஸ்லாமியர்கள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், நீங்கள் சினிமாவை பார்த்து ஏமாந்து போகாதீர்கள். அவர்களுடைய அரசியல் கொள்கைகளை நீங்கள் பாருங்கள். யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், அவர் சினிமாக்காரராக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம், அது தவறில்லை. ஆனால் அவர்கள் அரசியல் கட்சியை ஆரம்பித்து விட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனிக்க தவறக்கூடாது. வெறுமனே அறிக்கை அரசியல் மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்களா என்பதை பார்க்கக்கூடாது. விஜய் அவர்கள் அறிக்கை கூட குறைவாக தான் விட்டுக் கொண்டிருக்கிறார். நூற்றுக்கணக்கான அரசியல் சம்பவங்கள் நடக்கிறது, அதற்கு கூட குறைவாகத்தான் அறிக்கை விடுகிறார். பெரிய அளவுக்கு வெள்ள பாதிப்பு நடக்கக்கூடிய நேரத்தில் வெள்ளம் பாதித்த இடத்திற்கு போகாமல் பாதித்தவர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. அவரை இன்னும் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ன, ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்ப்பது போன்று பார்த்து ஒரே கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு கூச்சலிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ரசிக மனநிலை தான் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ரசிக மனநிலையில் இருந்து கொண்டு நாட்டிற்கு நல்லது செய்ய முடியாது, நாட்டிற்கு நல்லது செய்வது வாய்ப்பில்லை. அவ்வாறு ஒரு ஓட்டளிப்பதை வந்து மிகப்பெரிய மோசமான ஒரு முடிவாக தமிழ் மக்களுக்கு அமைந்துவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் ஆரம்ப காலங்களில் எவ்வாறு ஏமாந்தார்களோ அவ்வாறு இப்போதும் ஏமாறுவார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இல்லை. அவர்கள் புத்திசாலிகள், புரிந்து கொண்டு தான் செயல்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கை என்பது இருக்கிறது. ஆனால் இளைஞர்களில் ஒரு சிலர் சினிமாவில் அவர் செய்த காரியங்களை வைத்துக் கொண்டு அவர்தான் அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும், அவர்தான் அடுத்த முதலமைச்சர், என் குடும்பத்தில் இருநூறு ஓட்டு இருக்கு, அது எல்லாமே அவருக்குத்தான் என்று பேசுவதெல்லாம் அது வந்து ஒரு அரசியல் புரிதல் மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதிகமாக இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை புரிந்து கொள்ளுங்கள். இந்த சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய ஏராளமான அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நீங்கள் ஆதரிப்பதற்கு முயலுங்கள். நன்மை செய்வதற்கு அரசியல் சார்ந்த புரிதலோடு சில திட்டங்களை எடுத்து பலர் வைக்கிறார்கள், அவற்றை புரிந்து கொண்டு நீங்கள் ஆதரியுங்கள். ஒருவேளை விஜயே மற்ற எல்லா அரசியல் தலைவர்களையும் விட சிறந்த அரசியல் கொள்கைகளை வைக்கிறார், மக்களுக்கான நலத்திட்டங்களை வைக்கிறார் என்றால் அவரை ஆதரியுங்கள். அப்படி அவர் எதுவும் இதுவரை செய்ததாக தெரியவில்லை. மிக குறிப்பாக பிஜேபி எதிர்ப்பு அரசியலில் அவர் வீரியமாக இல்லை. திமுக எதிர்ப்பு அரசியலைத்தான் அவர் இதுவரை செய்து கொண்டு இருக்கிறார். பேச்சுக்கு சொல்கிறார் பாஜக எதிர்ப்பு என்று, ஆனால் அது நடைமுறையில் வீரியமாக இல்லை என்பதை ஒவ்வொருவரும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக எதிர்ப்பு என்பது இந்த நாட்டிற்கு நல்லது.
இந்தியாவிற்கு நல்லது, இந்தியர்களுக்கு நல்லது, இந்த நாட்டினுடைய குறிப்பாக தமிழகத்திற்கு நல்லது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை இல்லை, இது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டு நியாயமான நேர்மையான அரசியல்வாதிகளை ஆதரியுங்கள். ரசிக மனநிலையோடு சுத்தி கொண்டு இருக்காதீர்கள். சினிமாவில் நடித்து விட்டதாலேயே அவர் மிகப்பெரிய ஒரு சேவியராகவோ மாறிவிட முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு புத்திசாலித்தனத்தோடு தமிழக மக்களும் இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய தலைவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் கோரிக்கையாக வைக்கிறோம். குறிப்பாக, மிக குறிப்பாக இந்த மார்க்க அறிஞர்கள் என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற விஷயங்களில் கலந்து கொண்டு உங்களை தரம் தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். இறைவனுக்கு பதில் சொல்ல நீங்கள் கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். இறைவனுக்காக செய்யக்கூடிய வணக்கத்தில் விளையாடாதீர்கள். அந்த குறிப்பிட்ட அந்த பள்ளியினுடைய இமாம் அங்கு போய் நின்று கொண்டு அவர் சிரிக்கக்கூடிய சிரிப்பை பார்த்து என்ன இவர் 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 என்னத்த மார்க்கத்தை கற்றுக்கொண்டார் என்கின்ற ஒரு நிலை இருக்குது. ஒரு சினிமா ஸ்டாரை பார்த்து வாயை பிளந்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த பிள்ளை ஒன்றும் தெரியாமல் செய்கிறது, நீங்கள் எல்லாவற்றையும் படித்துவிட்டு செய்கிறீர்கள் என்னால் நீங்க என்ன மனநிலையில் இருக்கிறீர்கள் என்கின்ற ஒரு மோசமான ஒரு வெட்கக்கேடான ஒரு சூழலை நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஏற்படுத்துகிறீர்கள், இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களுக்கு ஏற்படுத்துகிறீர்கள். இதிலிருந்து நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்கின்ற கோரிக்கையையும் அவர்களுக்கு வைத்துவிட்டு இதை முடித்துக் கொள்கிறோம். வாஹிருதுவானால் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.